வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத rasi palangal நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட 6 நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறோம். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமகா, ஸ்ரீ மாத்ரே நமகா, அகத்தீசாய நமகா. உலகெங்கும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் உள்ள பலன்களை விட மாதாந்திர பலன்களில் பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். மாதத்தின் தொடக்கத்திலிருந்து கிரகங்கள் எப்படி இருக்கிறது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு Sevvai யை அதிபதியாக கொண்டவர்களுக்கு இந்த மாதம் பல வழிகளில் உங்களுக்கு சாதகமாகவும் மற்றும் கலவையாகவும் இருக்கும். அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது எது என்று சொன்னால், இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் போய் உச்சமாக போகிறார். மாத தொடக்கத்தில் Sukran, Sevvai, புதன் மற்றும் சூரியன் உங்கள் 3வது வீட்டில் பெயர்ச்சித்து தைரியத்தையும் வீரத்தையும் அதிகரிக்க செய்வார். அப்போ ஜாதகத்தில் விருச்சிகத்திற்கு 10 குடையவன் 3ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது வேலைகளில் இருந்த கசப்பு நீங்கும். அந்த வீட்டுக்குடையவன் நல்லா கவனிக்கணும். நண்பர்களுடன் நிறைய நேரம் செலவிடக்கூடிய சூழல் உண்டாகும். குறுகிய பயணங்களுக்கு பல வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். சில பயணங்கள் வேலைக்காகவும் சில யாத்திரைக்காகவும் மற்றவை நண்பர்களுடன் ஓய்வு மற்றும் மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் தாயின் உடல்நலம் மாதத்தின் பிற்பகுதியில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். வேலை செய்பவர்கள் மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் பணியிடங்களில் நல்ல வெற்றியை எல்லாம் அடையலாம். முதல் பாதியில் சில சவால்கள் இருக்கும். இந்த மாதம் தொழிலில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் காதல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். விருச்சிகத்திற்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மந்தப்படுத்துவார்.
அதே நேரம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் காதல் சோதிக்கப்படும். இந்த மாதம் திருமணமானவர்களுக்கு கடினமான வார்த்தைகளை உபயோகிக்கக்கூடாது. பிற்பகுதியில் தான் சாதகமாக இருக்கும். முற்பகுதியில் திருமணமானவர்களுக்கு பெரிய அளவு நன்மை இல்லை. நிதி விஷயங்கள், பண விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மந்தமாக தான் போகும். காரணம், இரண்டாம் வீட்டை Sani Bagawan 10ஆம் பார்வையாக பார்ப்பது. உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 2 குடையவன் 8இல் மறைந்து வக்கரமாகிறார். ஸோ அதனால் இவைகள் யாவும் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் இவைகளில் ஒரு மிதப்போக்கு தான் உண்டாகும். அதனால் எந்த பணம் கையில் கொடுத்தாலும் கரைய ஆரம்பிச்சிடும். மாணவர்கள் நல்லா படிக்கணும், கடுமையாக உழைக்கணும், எஃபர்ட் போடணும், அப்போ தான் வெற்றி பெறலாம். குடும்பத்திற்குள் ஆதிக்க போராட்டம் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்யணும். நீங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாத்தையும் அடக்கி ஆள்ற மாதிரி அவங்கள அந்த மாதிரி வார்த்தையோ மாதிரி தெரியக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்தால் நன்மை உண்டாகும். உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏற்ற இறக்கம், சின்ன சின்ன சிரமங்களே இருக்க வாய்ப்பு உண்டு. குறுகிய பயணங்கள் கூட உங்கள் தொழிலுக்கு நன்மை பயக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்ப பிரச்சனைகள் உங்கள் தொழிலிருந்து உங்களை திசை திருப்பக்கூடும். அதனால் இதை தவிர்க்க முயற்சிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டால் மாதத்தின் முதல் பகுதியிலேயே ஒரு 15 நாட்களே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கும் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்மையை தரும். நல்ல செய்தி கிடைக்கும். குடும்ப உறுப்பினரிடமிருந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு நல்ல ஆதரவைத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவைப்படும் போதெல்லாம் அவர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்களோட பாசமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கல்யாணமானவர்களுக்கு துணைவர் ஆதரவும் மகிழ்ச்சி அடைய உதவும். இந்த மாதம் நீங்கள் ஒரு புதிய சொத்து வாங்க ஆர்வமாக இருக்கலாம். புதிதாக ஒரு பூமி, நிலம், வீடு, வாசல், பழைய வீடு இல்லை ஏதாவது ஒன்றை வாங்குவதற்கு ஆர்வமாக இருக்கலாம். ஆனால் அந்த சொத்து சட்ட பிரச்சனையாக இல்லாமல் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்குங்க. அது பார்க்கலைன்னா ப்ராப்ளங்கள் வந்துடும். வெள்ளிக்கிழமை நீங்கள் அனுமான் கோயிலுக்கு சென்று அனுமாருடைய பாதங்களில் மல்லிகை பூவையும் எள்ளு தீபத்தையும் எண்ணெய் நல்லெண்ணெய் தீபத்தையும் ஏற்றி வரலாம். ஆஞ்சநேயருடைய அஷ்டோத்தரத்தை தமிழில் இருப்பதை அங்கே சொல்லுங்கள். நீங்கள் நேராக உட்கார்ந்து கொண்டு ஆஞ்சநேயரை நன்றாக பாருங்கள். இப்படியெல்லாம் செய்வதனால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குறிப்பாக யாராவது ஒருவருக்கு இல்லாத அதிதிகள் பிச்சை கேட்டு வந்தால் தர்மம் பண்ணுங்கள். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கலந்த கலவையாகவே பயணத்தில் இருக்கும். பயப்பட வேண்டாம். வீடு முழுவதும் கழுவி பெருக்கி சுத்தம் செய்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் 6 மணிக்கு விளக்கேற்றி வணங்கி வழிபட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில், வேலை வாய்ப்பு போன்றவற்றில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கலாம். காலையில் அதிகாலையில் எழுந்து ஞாயிற்றுக்கிழமை குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு விளக்கேற்றலாம். கேசரியை கிண்டி வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அதற்கப்புறம் நீங்கள் காக்கைகளுக்கெல்லாம் உணவு வைக்கலாம். தொடர்ந்து 11 வாரம் செஞ்சு பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசிக்காரர்கள் மாதிரியான ஒரு தாராள பிரபு நம்ம பார்க்கவே முடியாது. அதாவது கோபம்ன்றது மனித இயல்பு தான். இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக வரும். கோபத்தை எல்லா இடத்துலையும் காட்ட மாட்டாங்க, ரொம்ப அளவாக அளந்து தான் பேசுவாங்க. ஆனால் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசினாலும் சுருக்குன்னு பேசிடுவாங்க, தேள் கொட்டுற மாதிரி. ஏன்னா ராசியோட சின்னமே தேள் தானே. ஸோ அது வந்து எல்லோரும் தெரிஞ்சிருக்கும் தான், தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பேசினாலும் கூட, என்ன தான் அவங்க பேசினாலும் வச்சாலும் கூட, உதவின்னு கேட்டோம்னா மறுக்காமல் செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்புகள் கொண்ட ராசினா நம்ம விருச்சிக ராசிக்காரர்களை சொல்லலாம். கடின உழைப்பும் இருக்கும், பிரதிபலன் பாராத உதவிகள் செய்யக்கூடியவங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் கொண்ட தைரியமும் எக்ஸ்ட்ரீமான இருக்கும். இயற்கையாகவே வந்து தெய்வ பலம் பெற்றவர்கள். இவங்க கோயில் போய் கும்பிடணும் வைக்கணும்னு இல்லை, இவங்க ஒருத்தரை பார்த்து நீங்கள் நல்லா இருப்ப போப்பா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நல்லா தான் இருப்பாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு ஆத்ம பலம், தெய்வ பலம் பெற்ற ஒரு ராசினா நம்ம விருச்சிக ராசிக்காரர்களை சொல்லலாம். மந்திர பலம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சிறப்பு பெற்ற இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனியோட நிலை பயிற்சி, அதாவது மார்ச் 26க்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். சனி வந்து மார்ச் 26ஆம் தேதி மீன ராசிக்கு வர்றாரு இல்லையா, அது வந்து 2.5 30 ஆண்டுகளுக்கு பின்னாடி வர்றாரு. அங்கே 2.5 ஆண்டுகள் இருப்பார். இப்போது எங்கே இருக்கார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கும்ப ராசியில் இருந்துருக்காரு. கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி 4ஆம் இடத்து சனி வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அந்த அஷ்டம சனிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த அஷ்டம சனியில் பாதி பலன்களை கொடுக்கும். அஷ்டம சனின்றது வந்து பார்த்திங்கன்னா வீண் விரயங்கள், பிரச்சனைகள், உடல் ரீதியான சங்கடங்கள், பல வீண் அவமானங்கள், அவப்பெயர்கள், பழி, வீண் பழி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து 8ஆம் இடத்து சனி அஷ்டம சனி. அதில் பாதி அப்படின்றது வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ஆனால் அது கொடுக்காத அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு யோகநாதனான குரு வந்து சனியை கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்ருக்கார். குருவுடைய பார்வை மூலயமா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியுமே உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கல. என்ன சொல்லணும்னா நல்ல மாற்றங்களை கொடுத்துட்ருக்காருன்னு சொல்லலாம். அதாவது புது வீடு கட்டி குடியேறுறது இதெல்லாம் கடந்த காலங்களும் நடந்திருக்கும். அதுக்கான முயற்சியாக தான் எடுத்திருப்பீங்க கண்டிப்பான முறையில். மருத்துவ செலவுகள்ன்றது வந்து பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் குறைச்சிக்கிறதுக்கு முருக வழிபாடும், தான தர்மங்களும், அன்னதானம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க, அது உங்களுக்கு சரியாயிரும். ஸோ இது வந்து இந்த நேரத்தின் அடிப்படையில் இல்லை, பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மருத்துவ செலவினங்கள் அவங்களுக்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, விருச்சிக ராசியில் ஒருத்தவங்க ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னாலே குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு வந்து மருத்துவ செலவுகள் வந்துட்டு தான் இருக்கும்.
அதெல்லாம் பயப்பட வேண்டிய அளவில் எதுவும் தொந்தரவு பண்ணாது. முருகனை பிடிச்சிக்கோங்க, இருக்க தொந்தரவுகளும் சரியாயிடும். முருகனை கும்பிடுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்கள். அதை நம்ம உறுதியாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அது போக இந்த அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருந்த காலம் இருந்து கடந்த காலங்கள் இருந்துட்டு இருந்ததுனால இந்த பலன்கள் நடந்திருக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கு குரு பார்வை வந்தனால அதை தடுத்து வச்சிருந்தான்னு சொன்னேன். இப்போ அடுத்ததாக அவர் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வந்து யோகஸ்தானம், உங்களுடைய குலதெய்வம், புத்திரபாகியம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். அங்கே வந்து சனி வரப்போகிறார். சனி வந்து பார்த்திங்கன்னா 4, 8, 12 இந்த இடங்கள்ல இருந்தால் ஜென்ம ராசியில் இருக்கும்போது எல்லாம் பெரிய துயரங்களை கொடுப்பார். ஆனால் ஒரு கெட்டதும் செய்ய மாட்டார், நல்லதும் செய்ய மாட்டார்னா எந்த இடம்னு கேட்டிங்கன்னா 5ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஒரு அசுப கிரகம். அவர் வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம ஸ்தானத்துலேருந்து விலகிறதே ஒரு நல்ல விஷயம்தான். அவர் 5ஆம் இடமான யோகஸ்தானத்துக்கு வர்றதுன்றது வந்து கெட்டது செய்யாத ஒரு ஸ்தானம். அவர் வந்து நல்லதும் செய்ய மாட்டார், கெட்டதும் செய்ய மாட்டார், அவர் வந்து அமைதியாக இருப்பார் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஸோ அங்கேருந்து வந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போகிறார். எண்ணங்கள் ஆனால் நிறைய மாற்றங்கள் டயலமோ இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஒன்று செஞ்சுட்டு இருக்கும்போதே இது சரியாக தான் போயிட்டுருக்கா, சரியான விஷயத்தை தேர்ந்தெடுத்திருக்கோமா, இதிலே செய்ய போவோமா, இல்லை வேறு ஒன்று செய்வோமான்னு அப்படி தோணும். வேறு ஒன்று விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்த பின்னாடி ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, அதிலே இருந்திருக்கலாமா இப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தை வந்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு சனி கொடுக்க தான் செய்வார். நீங்கள் உங்கள் மனசை ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஜெயிச்ச மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் வந்து இந்த சனி பயிற்சியாகி ஒரு 60-65 நாளைக்கு இந்த மனக்குழப்பம்ன்றது மனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த குழப்பங்கள்ன்றது கொஞ்சம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மே 26ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்து அதிபதி, அதாவது சனி இருக்கார் இல்லையா 5ஆம் இடம், அந்த இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் முழுச்சுபர். அவர் வந்து இப்போ மறைஞ்சு இருக்கிறாரு. அவருடைய நிலை வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஸோ குரு 9ஆம் இடம் திரிகோணஸ்தானம் அப்படின்னா 9ஆம் இடத்துக்கு வந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு முதல் பார்வையை கொடுப்பார். ராசிக்கு இப்போ குருவுடைய பார்வை கிடைச்சிச்சுனாலே உங்கள் மனசில் ஒரு நிம்மதியும் சாந்தமும் அமைதியும் வந்துடும். மன அமைதியும் ஒரு நிதானமும் தான் நம்ம செயல்களில் வெற்றியை கொடுக்கும். ஒரு மன பதட்டத்தோடையும் தடுமாற்றத்தோடையும் எடுக்கக்கூடிய எந்த காரியங்களும் தடைப்பட்டு தான் போகும். ஸோ அதனால் வந்து இனிமே அந்த நிலைகள் இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசி கிடைக்க போது துணிஞ்சு எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய, நான் நினச்சது சரிதான் அப்படின்னு முடிவெடுத்து தைரியமாக செயல்படக்கூடிய தன்மைகளை வந்து குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அவர் உங்கள் ராசிக்கு மட்டும் கொடுக்கல, ராசிக்கு 5ஆம் இடமான மீன ராசி குருவுடைய வீடு தான். அங்கே இருக்கக்கூடிய சனிக்கும் அவருடைய பார்வையை கொடுக்க போகிறாரு. இந்த சனி குரு தொடர்பு அப்படின்றது மிக மிக சிறந்த நல்ல நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் இனி வர காலங்களில் கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் உள்ளபடியே உண்மை. அதனால் இந்த கோச்சார அடிப்படையில் சனி, குரு, சூரியன், ராகு, Sevvai, கேது இந்த கிரகங்களை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. எல்லாருமா சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிறேன்.